வணக்கம். எறும்பூர கல்லும் தேயும் என்பார்கள். சிலர் நகைச்சுவையாக யானை குழிக்குள்ள விழுந்தா எறும்பு கூட எட்டி பார்க்கும் என்பார்கள். சில தாய்மார்கள் இப்படியும் சொல்வதுண்டு, என்னப்பா காஃபில எறும்பு விழுந்துருச்சா, அதனால ஒன்றும் இல்லை, கண்ணுக்கு நல்லது என்று. நாம் எறும்பை குறித்து எப்பொழுதாவது இது போன்ற விஷயங்களை கேள்விப்படுவது உண்மைதான். உடல் அளவில் மிக சிறிய அமைப்பை கொண்ட உயிரினங்களில் ஒன்று எறும்பு. இந்த உயிரினத்தை குறித்து நாம் அதிகம் கவனம் கொள்வதில்லை. ஏன் அதை பற்றி நாம் நினைத்து பார்ப்பது கூட கிடையாது. ஆனால் எறும்பு மனிதர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பாடங்கள் பல இருக்கின்றன. எறும்பை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்வோம். சில எறும்புகள் தங்களுடைய உடல் எடையை விட 50 மடங்கு எடையை தூக்க முடியும். விஞ்ஞானிகள் இதுவரை 12,000க்கும் மேற்பட்ட எறும்பு இனங்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள். மொத்தம் 20,000க்கும் அதிகமான எறும்பு இனங்கள் இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. எறும்புகள் ஒருபோதும் நீண்ட நேரம் தூங்குவதில்லை. ஒரு எறும்பு குடியிருப்பில் லட்சக்கணக்கான எறும்புகள் இருக்கலாம். ஒன்று தங்களுடைய உணவுக்காக, மற்றொன்று உணவு பகிர்வதற்காக. எறும்புகள் அண்டார்டிகா தவிர பாலைவனம் முதல் மழைக்காடுகள் வரை எல்லா இடங்களிலும் வாழ்கின்றன. இதெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், வேதம் என்ன சொல்கிறது என்பதை கவனிப்போம். நீதிமொழிகள் 6:6-8 கூறுகிறது, சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். இதை பற்றி விரிவாக பார்க்கலாம் இந்த வார வேதமும் விஞ்ஞானமும். இந்த வசனங்கள் ஆழமான அர்த்தம் கொண்டவை. எனினும் பிரதானமாக இரண்டு விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்வோம். முதலாவதாக, எறும்புக்கு நீ இதை செய்ய வேண்டும், நீ இதை செய்யக்கூடாது என்று யாரும் கற்றுக் கொடுக்கவில்லை. படைப்பிலேயே அதற்கு அந்த குணம் இருக்கிறது. இரண்டாவதாக பாருங்கள், காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்கிறது. எந்த காலத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பது எறும்புக்கு தெரிந்திருக்கிறது. இவற்றை ஆழமாக சிந்திப்போமா? வசனம் சொல்வது போல எறும்புக்கு பிரபுவோ தலைவனோ அதிகாரியோ இல்லை. அவை தன்னிச்சையாக செயல்படுகிறது. ராணி எறும்பு தலைமை வகிக்கிறது என்று சிலர் நினைக்கலாம். ஆனால் ராணியின் பணி என்பது முட்டைகளை இடுவது மட்டுமே. ராணி எந்த எறும்புக்கும் உத்தரவிடாது. நமது வீட்டின் சமையல் அறையில் சுகர் கொட்டிவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்களேன். சில நிமிடங்கள் கழித்து பாருங்கள், கூட்டம் கூட்டமாக எறும்புகள் அதை மொய்த்து கொண்டிருக்கும். இது எப்படி சாத்தியம்? இந்த இடத்தில் உணவுப் பொருள் இருக்கிறது என்று எறும்புக்கு பிரபுவோ தலைவனோ அதிகாரியோ சொல்லவில்லை. அப்படி இருந்தும் அதற்கு எப்படி தெரிந்தது? யார் அதற்கு சொன்னார்கள் என்று ஆச்சரியமான பல கேள்விகள் நம் உள்ளத்தில் வரலாம். அதற்கான விடையை பார்த்து விடுவோம். எறும்பு கூட்டத்தில் சில எறும்புகள் ஸ்கவுட் ஆண்ட்ஸ், அதாவது கண்காணிப்பு எறும்புகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இவை வழிகாட்டும் பாதை இல்லாமல் ஜிக்ஸாக்காக உணவை தேடுகின்றன. இவை தம் ஆண்டனா மூலம் மணம் மற்றும் ரசாயன அடையாளங்களை உணர்கின்றன. தரையில் சிந்தி கிடக்கும் இனிப்பின் சுகர் மாலிகூல்ஸ் காற்றில் கலக்கின்றன. எறும்புகளின் ஆண்டனா மூலம் அந்த சுவையை உணர முடியும். எறும்பு இனிப்பின் அருகே வந்தவுடன் மணம் அதிகமாக இருப்பதால் அது நேராக அந்த இனிப்பை நோக்கி செல்கிறது. இனிப்பை சிறிது சுவைத்த பிறகு அது தன் கூட்டத்திற்கு திரும்ப தொடங்குகிறது. திரும்பும்போது அந்த எறும்பு ஃபீரமோன் எனப்படும் கெமிக்கல் சிக்னலை தரையில் சுரக்கிறது. சில நிமிடங்களில் பிற எறும்புகள் அந்த பாதையை பின்பற்றி இனிப்பை அடைகின்றன. இதையெல்லாம் நான் சொல்லவில்லை. டெபோரா கார்டன் என்பவர் Ant Encounters, Interaction Network and Colony Behaviour என்ற தனது புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தை சற்று ஆழமாக யோசித்து பாருங்கள். எந்த இடத்தில் உணவு இருக்கிறது என்று எறும்புக்கு எந்த பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் சொல்லவில்லை. அது தன்னிச்சையாக செயல்படுகிறது. இதைத்தான் வேதம் கூறுகிறது. இது ஒரு புறம் இருக்க, காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொண்டு தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதில் எறும்புகள் கில்லாடிகள் எனலாம். வெயில் காலத்திலும் அறுவடை காலத்திலும் வெளியில் நிறைய உணவு கிடைக்கும். ஆனால் மழைக்காலம் மற்றும் குளிர்காலம் வரும்போது வெளியில் செல்ல முடியாது. அப்பொழுது உணவு பற்றாக்குறை ஏற்படும். அதற்காகவே எறும்புகள் முன்கூட்டியே திட்டமிட்டு உணவை சேமித்து வைக்கின்றன. எறும்புகள் உணவை சேமிக்கும் முறை திட்டமிடப்பட்டது. நம்பர் 1, விதை சேகரிப்பு. விதை சேமிக்கும் எறும்புகள் பல வகையான விதைகள், தானியங்களை சேகரிக்கின்றன. அவை பூமிக்கு அடியில் 2 முதல் 3 அடுக்கு அறைகள் உருவாக்குகின்றன. அந்த அறைகள் உலர்ந்தவையாக இருக்கும், ஈரப்பதம் இல்லாமல் பாதுகாக்கும். நம்பர் 2, உணவை உலர்த்தி சேமித்தல். எறும்புகள் சேகரித்த விதைகளை சூரிய வெப்பத்தில் உலர்த்துகின்றன. இதனால் விதைகள் பாழாகாமல் நீண்ட நாட்கள் நீடிக்கும். நம்பர் 3, உணவு கட்டுப்பாட்டு அறைகள். பெரிய குடில்களில் பல ஸ்டோரேஜ் சேம்பர்ஸ் இருக்கும். சில அறைகள் சிறிய விதைகளுக்காக, சில அறைகள் பெரிய தானியங்களுக்காக. அவற்றை தனித்தனியாக வகைப்படுத்தி வைக்கின்றன. நம்பர் 4, தேன் சேமிப்பு.
சில எறும்புகள் இனிப்பான திரவங்களை குடித்து தங்கள் வயிற்றில் சேமிக்கின்றன. இவை உயிரோடு இருக்கும் சேமிப்பு தொட்டிகள் போல செயல்படுகின்றன. பசியான எறும்புகளுக்கு தேவையான போது இந்த ஸ்டோரேஜ் ஆண்ட்ஸ் திரவத்தை உமிழ்கின்றன. நம்பர் 5, பூஞ்சை விவசாயம். சில எறும்புகள் இலைகளை வெட்டி கொண்டு வந்து பூஞ்சை வளர்க்கின்றன, அதாவது ஃபங்கஸ். அந்த பூஞ்சையே அவற்றின் உணவாக இருக்கும். இது ஒரு வகையான எறும்புகளின் விவசாயம் என்றும் கூறப்படுகிறது. மழைக்காலத்தில் வெளியில் செல்ல முடியாது. அப்போது எறும்புகள் அவற்றின் களஞ்சிய அறைகளில் இருக்கும் விதைகள் மற்றும் தானியங்களை உண்கின்றன. தேன் எறும்புகள் தங்கள் வயிற்றில் வைத்திருக்கும் இனிப்பு திரவத்தை மற்ற எறும்புகளுக்கு தரும். இதனால் முழு குடிலும் மழை காலத்திலும் பசியின்றி வாழ்கிறது. அது மட்டும் இல்லாமல் எறும்பு ஓயாமல் உழைக்கும் தன்மையுடையது. அது சோம்பேறியாக ஒரு நாளும் இருக்காது. தனக்கு கட்டளையிட யாரும் இல்லாமல் இருந்தும் தன் வேலைகளை அது நேர்த்தியாக செய்யும். விஞ்ஞானிகள் எறும்பை பற்றி பல விஷயங்களை ரிசர்ச் மூலமாகவும் புத்தகங்கள் மூலமாகவும் நமக்கு தெரிவித்திருந்தாலும் கூட எறும்பை பற்றிய தன்மைகளை வேதம் நமக்கு முன்னறிவித்திருக்கிறது. மீண்டும் அந்த வசனத்தை ஒருமுறை பார்ப்போமா? சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். வேதம் சத்தியம், சமூலமும் சத்தியம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.